ஆத்ம வணக்கம் ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமாம்சர் அவர்கள் அருளிய ஈஸ்வரனின் இருநிலைகள் சகலத்துவம் நிஷ்கலத்துவம் குருவே என்னில் உள்ள ஈஸ்வர சக்தியை வெளியில் விடாமல் என்னிலேயே எவ்விதம் நிறுத்துவது அந்த மார்க்கத்தை எனக்கு காண்பித்துக் கொடுக்கும்படி வேண்டிக் அந்த மார்க்கத்தை காண்பித்து தருபவர் யார் அவரே குரு குரு என்பவர் யார் குரு ஈஸ்வரன் எனவென்றே எனது நம்பிக்கை ஈஸ்வரன் எக்காலமும் குருவாய் வருவதற்கு இடமில்லை ஏனென்றால் ஈஸ்வரன் நாம ரூபாதிகள் அல்லாமல் எங்கும் நிறைந்திருக்கின்ற பொருள் என்று நீரே சொல்லுகின்றீர் அப்படியுள்ள பொருள் நம்மிலிருந்து அபின்னமாய் அதாவது வேறுபடாமல் இருக்கின்றதா அல்லாமல் பின்னமாய் அதாவது வேறுபட்டு இருக்கின்றதா அது அபின்னமாய் அதாவது வேறுபடாமல் இருக்கின்றது அப்படி இருக்கின்ற பொருள் நமது குருவாக வருவதற்கிடமில்லை காரணம் குருவென்று வருகையில் நம்மிலிருந்து வேறுபடுத்தி சங்கற்பிக்கின்றோம் அப்போது குரு வேறுபடுகின்றது அப்படி வேறுபடும்போது ஈஸ்வரன் குருவாய் உண்டா தவிர ஈஸ்வர சைதன்யம் நம்மில் இல்லையெனில் பிணமாகின்றோம் அவ்விதமான சைதன்ய பொருளை நம்மிலிருந்து குருவாய் வேறுபடுத்தும் போது நாம் பிணமாகின்றோம் அல்லவா அவ்விதம் பார்க்கும்போது ஈஸ்வரன் குருவாய் வருவதற்கு வருவதற்கிடமுண்டா அவ்விதம் ஆலோசித்து பொழுது ஈஸ்வரன் குருவாக வருவதற்கு இடமில்லை அதுவுமன்றி ஈஸ்வரன் குரு அல்ல என்பதற்கு உதாரணம் என்னவென்றால் ஈஸ்வரன் உண்டென்றோ இல்லை என்றோ உனது நம்பிக்கை ஈஸ்வரன் உண்டென்றேதான் எனில் அந்த ஈஸ்வரன் ஒரு சமயத்தில் மட்டும் உள்ளவனோ அல்லது எப்பொழுதும் உள்ளவனோ அவன் எல்லா சமயத்திலும் உள்ளவன் அப்படியாயின் நீர் தூங்கும் சமயத்தில் ஈஸ்வரன் இல்லையோ உண்டு அந்த சமயத்தில் குரு உமதருகில் வந்திருந்தால் நீர் அறிவதுண்டோ அறிவதில்லை என்ன காரணம் நீர் தூங்கும் சமயத்தில் ஈஸ்வரன் உண்டல்லவா அந்த சமயத்தில் நீர் அறியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன அதை சொல்ல முடியுமா அது எனக்கு சொல்ல முடியாது எனில் அதன் காரணம் ஈஸ்வரனுக்கு இரண்டு நிலைமைகள் இருக்கின்றன அவை என்னவென்றால் சகலத்துவம் அதாவது கலங்க முடியதும் நிஷ்கலத்துவம் அதாவது களங்கம் இல்லாததும் எனப்படும் எப்பொழுது ஈஸ்வரனுக்கு சகலத்துவம் சம்பவிக்கின்றதோ அப்பொழுது ஈஸ்வரன் சகுனனாகி அதாவது குணமுடையவனாகி அப்போது விகாராதிகள் உண்டாகி படைப்பு காப்பு அழிப்பு முதலியவை உண்டாகி துவேஷியாகி அதாவது விருப்பு வெறுப்பு உடையவனாகி அமைகிறான் எப்பொழுது ஈஸ்வரனுக்கு நிஷ்கலத்துவம் அதாவது கலங்கமில்லாமல் ஆகின்றதோ அப்பொழுது ஈஸ்வரன் நிர்குணனாய் அதாவது குணமில்லாதவனாய் இல்லாதவனாய் நிர்விகாரியாய் அதாவது விகாரம் இல்லாதவனாய் படைப்பு காப்பு அழிப்பு முதலியவை இல்லாமல் விருப்பு வெறுப்பற்றவனாகி விளங்குகிறான் ஆனால் இவை அனைத்தும் உண்டாகிறது இங்கிருந்தென்றால் தன்னில் ஆகும் அது என்னவென்றால் ஒரு பிணத்திற்கு இவை ஒன்றுமே இல்லை அது ஏனென்றால் பிணத்தில் ஈஸ்வர சைதன்யம் இல்லாததால் ஆகும் ஈஸ்வர சைதன்யம் தன்னில் இருக்கும் பொழுது மட்டுமே இந்த நிலைமைகள் உண்டாகின்றன அது எப்படி என்றால் தன்னிலுள்ள ஈஸ்வர சக்தி தன்னிலேயே லயித்து வெளியில் வியாபிக்காமல் இருக்கும்பொழுது நிஷ்கலனாகிறது அது நம்முடைய தூக்கத்தில் உள்ள நிலைமை அப்போதும் நமக்கு ஜீவன் உண்டு ஜீவனுக்கு யாதொரு கலங்கமும் இல்லை அது கலங்கமின்றி நிர்மலமாய் அதாவது பரிசுத்தமாய் இருக்கின்ற நிலைமையாகும் ஆத்ம வணக்கம்